சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு அதிமுக்கியமான செய்திகளை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்றவர்கள் தான் உன்னுடைய இல்லத்திற்குள் தேவையில்லாத செய்வினைகளை செய்வதற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன என்பதையும் இவர்கள் எதற்காக இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் என் குழந்தைக்கு தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று தான் உன் அப்பா இங்கு வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளினால் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்கின்ற எல்லைக்கு செல்ல துணிந்து விட்டார்கள். அவர்கள் நினைப்பது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நடத்தி காட்டி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்களின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை எப்படி ஏதும் அழித்துவிட வேண்டும் என்பதில் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எதை பற்றிய கவலைகளும் அவர்களுக்கு இல்லை. நான் எவ்வளவுதான் அவர்களிடத்தில் எடுத்துரைத்தாலும் அவர்கள் தெரிந்து போவதாக தெரியவில்லை. அவர்களின் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை. நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? சிரிக்கின்றாயா? அழுகின்றாயா? எதையாவது புதிதாக செய்கின்றாயா? எங்காவது வெளியில் செல்கின்றாயா? யாரை அழைக்கின்றாய்? யார் உன்னோடு நட்பு வைத்திருக்கிறார்கள்? யார் உன்னோடு எதிரியாக நிற்கின்றார்கள் என்பதை பற்றி மட்டுமே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னை பற்றிய தகவல்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. உன்னுடைய வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்று முழுமையாக நினைத்துவிட்ட பிறகு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தெரிந்து கொண்டு உனக்கு செய்வினைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய இல்லத்திற்கு வந்தால் அங்கு ஏதேனும் பொருள்கள் கிடைக்குமா, அதை வைத்து செய்வினைகள் செய்யலாமா என யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நானும் முன்கூட்டியேயே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, செய்வினை செய்ய நினைப்பவர்களுக்கு அது மீண்டும் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. எவன் ஒருவன் நல்ல எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்கின்றான் என்றால் அவனுக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. அதுவே கெட்ட எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது அவன் வாழ்க்கையில் அப்படியே திருப்பி நடந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த அப்பா என்னாலும் உனக்கு துணையாக நிற்கும் பொழுது அவன் உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் அடைத்துவிட நான் விட்டு விடுவேனா என்ன? அவர்கள் செய்ய நினைத்ததையெல்லாம் நான் குடியிருக்கின்ற இடத்தில் செய்துவிட முடியுமா? ஆனாலும் அவர்களால் ஆன முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். உன் இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து நீ பிரச்சனைகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இல்லை என்றாலும் அவர்கள் முன் வந்து எதையேனும் ஏதோ ஒன்றை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். உன்னை குழப்பத்தில் ஆழ்த்திவிட்டு அதில் குளிர்காய நினைக்கிறார்கள்.
அப்படி அவர்கள் உள்ளே வரும்பொழுது என்ன சொல்ல முடியும் என்று எதுவும் சொல்லாமல் நீ அவர்களிடம் சரியாக முகம் கொடுத்து பேசாமல் விலகிச் சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உறவு உன்னோடு அவர்களை எல்லாம் உள்ளே அழைக்க வேண்டும் என்று அடிக்கடி உனக்கு எச்சரிக்கை கொடுத்து கொண்டு சண்டையிட்டு கொண்டிருக்கின்றார். அந்த எச்சரிக்கையானது இந்த அப்பாவின் மூலமாகத்தான் அவர்கள் வாயில் இருந்து வருகிறது என்பதனை நீ இன்னமும் புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு ஒரு விஷயம் தெரிந்தாலும் அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். வீட்டுக்குள் வருகின்ற ஒருவரை வெளியில் போ என்று எப்படி உன்னால் சொல்ல முடியும் என்று நினைக்கிறாய் அல்லவா? நீ நினைப்பது தவறு இல்லைதான். ஆனாலும் இவர்களால் உனக்கு கெடுதல்கள் நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை நீ செய்யக்கூடாதல்லவா? அது மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும் அல்லவா? அதனால் எந்த சூழ்நிலையில் உனக்கு செய்வினைகளை செய்ய நினைப்பவராக இருக்கட்டும், எந்தெந்த வகையிலும் நீ கெட்டுப்போக வேண்டும், உனக்கு செய்வினைகள் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற அவர்களை விட்டு நீ விலகி நிற்க வேண்டும். அப்பா சொன்னவுடன் நீ பயப்பட தேவை கிடையாது. அப்பா உன்னோடு தான் துணையாக இருக்கிறேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். ஆனாலும் இவர்களிடமிருந்து நீ சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமான விஷயம். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் செய்துவிட்டு போக முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். அவர்கள் நினைப்பதை செய்துவிட்டு போகட்டும், இறுதியில் நடக்கப் போவது இல்லை என்பதையும் நீ தெளிவாக புரிந்து கொள். அவர்கள் எதை வேண்டுமானாலும் செய்தாலும் அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய வலிமை உன் அப்பானிடத்தில் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் அவர்களுக்கு எத்தனையோ முறை எச்சரிக்கை கொடுத்தும் அவர்கள் மீண்டும் மீண்டும் இதை செய்கின்றார்கள் அல்லவா? அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இதையெல்லாம் கேட்டும் கேட்காதது போல அவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய வீட்டிற்குள் வந்து அங்கு என்ன இருக்கிறது, அங்கு என்ன நடக்கிறது, இங்கு என்ன இருக்கிறது என்று எப்பொழுதுமே அவர்கள் நோட்டமிட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களால் எதையும் ச சாதிக்க முடியாவிட்டாலும் சின்ன சின்ன விஷயங்களில் உன்னுடைய மனதை குழப்பி விடுவார்கள். உனக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருப்பார்கள். அதற்காகவெல்லாம் நீ ஒருபொழுதும் தயங்கி நிற்காதே. இவர்களை அடையாளம் கண்டு கொண்டு இதற்கு பிறகு இவர்களுடைய உறவு தேவைதானா, இவர்களிடத்தில் எப்படி பழக வேண்டும், இவர்களிடத்திலேயே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த இடங்களை இவர்களுக்கு தவிர்த்து விட வேண்டும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான சந்தர்ப்பங்களை உன் அப்பா நான் உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். அதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. உனக்கு எப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடிய அந்த இரண்டு பெயர்களுடைய முதல் எழுத்தை நான் உனக்கு கூறி விடுகின்றேன். இதில் முக்கியமான ஒருவரை தூண்டி விடுபவரின் பெயர் எந்த ஒரு பெயர், அதாவது கா என்ற எழுத்தில் ஆரம்பிக்கின்றதோ இந்த வரிசையில் வருகின்ற ஒரு எழுத்தாகவும் அவர்களுடைய பெயர் இருக்கலாம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு அவர்கள் செய்ய நினைக்க வேண்டும் என்று மனதிற்குள் அவர்களுக்குள் கெட்ட எண்ணங்களை விதைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அவர்கள் அந்த முயற்சிகளை தொடங்கவில்லை. எப்படி செய்யலாம், அப்படி செய்யலாமா என்ற யோசனை மட்டும் அவர்களுக்கு பலமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நீ அழ வேண்டும், உன்னுடைய அழுகையை காண வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். உன்னை கண்டால் அவர்களுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அது என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாம் வெறும் வாய்ப்பேச்சிற்கு மட்டும்தான் ஆவார்கள் என்பதை நான் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். இவர்களெல்லாம் அதை செய்து விடுவேன், இதை செய்து விடுவேன் என்று சொல்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் அதை செய்வதற்குரிய பணம் அவர்களிடத்தில் கிடையாது. அந்த அளவிற்கு அவர்களிடத்தில் தைரியமும் கிடையாது. மனதிற்குள் ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் மேலோங்கி நின்று கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அப்பா இவர்கள் அப்படி வேறு யாரையாவது தேடிச் சென்று உனக்கு சேவனைகள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அங்கே இந்த அப்பா அனைத்தையும் முறியடித்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்று நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கு காரணம், இது போன்ற மனிதர்கள் உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் உன்னை பற்றிய ரகசியங்களை வெளிக்கொண்டு உன் இல்லத்தில் என்ன நடக்கிறது என்பதை வெளியில் சொல்வதை ஒரு குறிக்கோளாக வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். இவர்களுக்கெல்லாம் ஒரு பொழுதும் உன்னுடைய இல்லத்திற்குள் நீ இடம் அளிக்காதே என்று தான் உன் அப்பா உன்னை எச்சரிக்கின்றேன். உன்னுடன் உண்மையாக இல்லாத எந்த ஒரு உறவுகளும் உனக்கு ஒரு பொழுதும் அவசியமில்லை என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பா சொல்வது உனக்கு நிச்சயமாக புரியும் என்று நான் நினைக்கின்றேன். கெடுதல் செய்வது உனக்காக இருந்தால் பரவாயில்லை, உன்னுடைய குடும்பத்திற்காக முழுவதும் அவர்கள் கெடுதல் செய்ய நினைக்கின்றார்கள். அதனால் உன்னோடு உன்னுடைய குடும்பமும் பாதிக்கப்படுகிறது என்பதை நீ புரிந்து கொள். இப்பொழுது உனக்கு இது புரியாவிட்டாலும் ஒரு நாள் பிரச்சனையாக மாறும்பொழுது அது உன்னுடைய முட்டாள்தனத்தினால் தான் நடக்கிறது என்பதனை அப்பொழுதே உனக்கு உரைக்கும். அப்பொழுது இந்த அப்பாவை நினைத்து பார்ப்பாய். உன்னுடைய குடும்பத்தையே நீ பிரச்சனையில் இழுத்துவிட்டு விடக்கூடாது. இவர்களின் உறவு வேண்டும் என்று நினைத்து நீ அவர்களோடு பேசிக்கொண்டு அவர்கள் செய்கின்ற அந்த தீய செயலை அவர்கள் உனக்கே தெரியாமல் உனக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்னும் நீ புரிந்து கொள்ளாமல் இருப்பாயானால் இதை வேறு யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. உனக்கு உன் அப்பன் எச்சரிக்கை விடுத்து மட்டும் இதை உணர்த்துகிறேன். எனவே இதை நீ புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா உன் வாழ்க்கையில் இது போன்று ஒரு நாளும் நடக்கக்கூடாது என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் குழந்தையே, அவர்களுடைய போலியான வார்த்தைகளுக்கு நீ மயங்கி விடாதே. அதன் பிறகு வரும் கஷ்டங்களுக்கு நீயே காரணமாகி விடக்கூடாது என்பதை உன் அப்பா உன்னிடத்திலே உணர்த்துகின்றேன். உனக்கு தெரியாது அவர்களை பற்றி. அவர்கள் தீய எண்ணங்களை கொண்டவர்கள். அவர்களை ஒரு நாளும் உன்னிடத்திலே அண்ட விடாது. தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை ஒருபொழுதும் தேடித்தர மாட்டார்கள். உனக்கு துன்பத்தை தான் அதிகமாக தேடித்தர துணிவார்கள். அவர்கள் செய்ய நினைப்பதை விட அதிகமாக உன்னை புலம்ப வைக்க வேண்டும், உன்னை குழப்பிவிட வேண்டும் என்று தான் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தையே, அவர்களை நீ ஒருபொழுதும் அனுமதிக்க கூடாது. அவர்களுடைய எண்ணங்களை ஒருபொழுதும் எல்லாவற்றையும் நீ பொய்யாக்க வேண்டும். அவர்களை நீ எந்த அளவிற்கு ஒதுக்குகின்றாயோ அந்த அளவிற்கு இனிமேல் உன் இல்லத்திற்குள் வரவிடாமல் தடுக்கின்றாய்.
அதுவரை உனக்கு நல்லது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய குடும்பத்தில் இதுவரை நடக்க இருந்த நல்ல நிகழ்வுகளை எல்லாம் சிலவற்றை தடுத்து நிறுத்தியது இவர்கள்தான் என்பதை நீ புரிந்து, உன்னுடைய குடும்பத்தில் நடக்க இருந்த ஒரு சுப மங்கள நிகழ்ச்சியையும் இவர்கள்தான் தடுத்து நிறுத்தினார்கள். அப்பா சொல்வதை உன்னால் நம்ப முடியாவிட்டாலும் உண்மையில் நடந்தது அதுதான். இவர்களிடத்தில் ஒரு மாதிரி, பொதுவெளியில் வேறு மாதிரியும் பேசிக்கொண்டு உயிரை கொடுத்து உன்னிடத்தில் நடித்தார்கள். ஆனால் நிச்சயமாக அப்பா சொல்வது உண்மை. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிக் கொடுத்து தேவையில்லாத வேலைகளை செய்தவர்கள் இவர்கள்தான் என்பதை இன்று உன் அப்பாவின் வாயாலே வாயின் மூலமாகவே நீ அறிந்து கொண்டாய் அல்லவா? இனிமேல் நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ எந்த வேலைகளை செய்தாலும் அதில் உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்க வேண்டும். யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்பதில் நீ எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். இந்த அப்பாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கின்றது. இந்த அப்பாவினுடைய துணை எப்பொழுதும் இருக்கிறது. நான் இருக்கும்பொழுது இவர்கள் செய்யக்கூடிய தீவை தீய வினைகள், செய்வினைகள், கெட்ட செயல்கள் எல்லாவற்றையும் உனக்கு அவ்வப்போது எச்சரிக்கை கொடுத்து நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். அப்பாவின் வாக்கை கேட்டு நீ சரியானபடி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஒருபொழுதும் வராது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே நிரந்தரமாக இருக்கும். அதற்கு நீ நல்ல எண்ணங்களோடு பழக வேண்டும். நல்லதையே நீ நினைக்க வேண்டும். இந்த அப்பா உனக்கு நல்லதை மட்டுமே செய்து உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.